அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைக்கான இந்த பதிவிலே இஸ்லாத்திற்கும் எழுநூற்றி எண்பத்தி ஆறு என்ற எண்ணிற்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்றது என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். நியூமராலஜி என்ற கலையில் ஆங்கில எழுத்துகளுக்கு எண்களை குறியீடாக பயன்படுத்துவார்கள். அதுபோல் அரபு எழுத்துகளுக்கும் சில எண்களை குறியீடாக பயன்படுத்தினர். இப்போது நீங்கள் வீடியோவிலே பார்க்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு எண்ணை கொடுத்தனர். அப்ஜத் எனும் இக்கணக்கின் அடிப்படையில் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்பதற்குரிய எண்களை கூட்டினால் அதன் கூட்டுத்தொகை எழுநூற்றி எண்பத்தி ஆறு வரும். எழுநூற்றி எண்பத்தி ஆறு என்பதை பயன்படுத்தினால் அது பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் பயன்படுத்தியதற்கு ஒப்பாகும் என்ற அடிப்படையில் தான் சில முஸ்லிம்கள் பயன்படுத்தி வருகின்றார்கள். இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்வோம் இந்த பதிவிலே. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு எண்களை குறியீடாக பயன்படுத்துமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தரவில்லை. அவர்கள் இவ்வாறு பயன்படுத்தியதும் இல்லை, அவர்கள் முன்னிலையில் மற்றவர்கள் பயன்படுத்தவும் இல்லை. எனவே இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. உண்மையில் அப்ஜத் எனப்படும் இக்கணக்கு யூதர்களின் ஹீப்ரு மொழியை அடிப்படையாக கொண்டு யூதர்கள் உருவாக்கி வைத்ததாகும். அதை அப்படியே பின்பற்றித்தான் நமக்கு முன் உள்ளவர்கள் இதை அரபு மொழியிலும் நுழைத்து விட்டார்கள். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்பதில் இடம்பெற்ற ஒவ்வொரு எழுத்தின் எண்களையும் மொத்தமாக கூட்டினால் எழுநூற்றி எண்பத்தி ஆறு வரும். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்பதன் சுருக்கமாக கருதி இதை பயன்படுத்தி வருகின்றார்கள். இஸ்லாமிய அடிப்படையில் இது ஏற்க முடியாததாகும். எண்கள் எழுத்துகளாக மாற முடியாது. அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதற்கு பதிலாக இருநூத்தி முப்பத்தி எட்டு என்று சொன்னால் அதை எவரும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஒருவர் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களை கொண்ட குர்ஆனை ஓதுவதற்கு பதிலாக அதன் கூட்டுத்தொகை எண்ணை பயன்படுத்தினால் அவர் குர்ஆன் ஓதியவர் என்று கருதப்பட மாட்டார். அதுபோல்தான் எழுநூத்தி எண்பத்தி ஆறு என்று சொன்னால் அல்லது அதை எழுதினால் அவர் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்று சொன்னவராகவும் அதை எழுதியவராகவும் ஆக முடியாது. எழுநூத்தி எண்பத்தி ஆறு என்ற எண் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்பதற்கு மட்டும் தான் வரும் என்று சொல்ல முடியாது. மோசமான அர்த்தங்களை கொண்ட வார்த்தைகளுக்கும் கூட இதே எண் வரலாம். உதாரணமாக ஹரே கிருஷ்ணா என்பதை எண்கள் அடிப்படையில் கூட்டினால் அதன் தொகையும் எழுநூத்தி எண்பத்தி ஆறு தான் வரும். அப்துல் கஃபூர் என்ற பொருளுடையவரை அப்துல் கஃபூர் என்பதற்கு பதிலாக அறுநூத்தி பதினெட்டு என்று அழைத்தால் அதை அப்பெயருடையவர் விரும்ப மாட்டார். அவ்வாறு இருக்க அல்லாஹுவின் திருப்பெயருக்கு இப்படி எண் குறிப்பது அல்லாஹுவை கேலி செய்வதாகும். அவனது திருப்பெயர்களை அப்படியே எழுதுவதுதான் உண்மையான முஸ்லிமுக்கு அழகாகும். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்று எழுதி அது முஸ்லிம் அல்லாதவர்களின் கையில் கிடைத்தால் அதன் புனிதம் கெட்டுவிடும் என்றெல்லாம் இதற்கு சமாதானம் கூறுவது ஏற்க முடியாது. ஏனெனில் காஃபிராக இருந்த ஒரு பெண்ணுக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடிதம் எழுதி இஸ்லாத்தின் பால் அழைக்கும் போது அதன் துவக்கத்தில் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்றுதான் எழுதியிருந்தார்கள். நிச்சயமாக இது சுலைமானிடமிருந்து வந்துள்ளது. இன்னும் நிச்சயமாக இது பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்று துவங்கியிருக்கிறது. அல் குர்ஆன் இருபத்தி ஏழாவது அத்தியாயம் முப்பதாவது வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நாட்டு மன்னர்களுக்கு எழுத செய்த கடிதத்தில் துவக்கத்திலும் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்றே எழுதியிருந்தார்கள். எனவே நாமும் அதுபோல் முழுமையாக பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்றே எல்லா நேரத்திலும் எழுத வேண்டும். அதுதான் சரியானதும் கூட. இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறு என்ற எண்ணிற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்பதை நம் அனைவரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.